ஓம் நமோ நாராயணாய. நம்ம கோவில் யூடியூப் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலமானது செய்யாறு வட்டத்தில் இருக்கக்கூடிய பழஞ்சூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய அச்சுத நாராயண பெருமான் என்னக்கூடிய ஆலயம். இவ்வாலயம் மிக சிறிய ஆலயம். பழஞ்சூர் கிராமத்தில் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஆலயம் இது. ஸ்ரீதேவி பூதேவி சமேத அச்சுத நாராயண பெருமான் இங்கே சேவை சாதிக்கிறார். நின்ற திருக்கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக இருக்கிறார். இந்த முகழ் வாழ்வில் எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் மூல கர்ப்ப கிரகத்தில் மூர்த்தியானவர் இருக்கார். அவருடைய ஸ்தலம் இது. பங்கஜபுரின்னு சொல்லக்கூடிய அற்புதமான கிராமம். ரொம்ப பழமையான க்ஷேத்திரம் இது. பங்கஜபுரின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஸ்தலம் இது. பழஞ்சூர்னு அழைக்கக்கூடிய கிராமம். இந்த மையப்பகுதியில் அச்சுத நாராயண சுவாமிக்கு ஒரு ஆலயம். இந்த கோவில் என்ன விசேஷம்னா, பெருமாள் அச்சுத நாராயணா இங்கே சேவை சாதிக்கிறார். அச்சுதன்னு சொன்னாலே மனசில் இருக்கக்கூடிய பயத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஸ்தலம். எல்லா விதமான மனோபயங்களுக்கெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஸ்தலமாக இருக்குது. அச்சுத நாராயண பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா சேவை சாதிக்கிறார். இந்த ஊரோட பேர் பழஞ்சூர், பழிக்கஞ்சூர் என்னக்கூடிய ஊர். எந்த விதமான பழிபாபங்களும் நம்ம விட்டு அஞ்சக்கூடிய அளவில் பெருமாள் நமக்கு கடாட்சம் பண்ணக்கூடிய அற்புதமான ஸ்தலம். அதனால் இந்த ஊருக்கு பழஞ்சூர்னு பேர். பழியெல்லாம் பழிபாபங்கள்லாம் நிவர்த்தியாகி நமக்கு நல்ல கதி அருளக்கூடிய பெருமான் அச்சுத நாராயண பெருமான். மனசில் இருக்கக்கூடிய எல்லா அச்சங்களெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடியதால் இவருக்கு அச்சுத நாராயணன்னு பேர். அற்புதமான பெருமாளோட விமானம். பெருமாள் ஆலயத்தோட சுற்றி கோஷ்டத்தில் அழகான விஷ்ணு மூர்த்தங்களை பார்க்கலாம். இங்கே மகாவிஷ்ணு, அதுக்கப்புறம் உள்ள கோஷ்டமூர்த்தியாக இங்கே மகா வராக சுவாமி, அற்புதமாக வராகமூர்த்தி. வராகமூர்த்திக்கு அடுத்து பெருமான் அற்புதமான ஆலயம் இது. மிகச்சின்ன கோவில். கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய சிறிய பிராகாரம். பிராகாரத்தை வலம் வரும்போது இந்த பெருமாளுடைய மேற்கு நோக்கத்தில் நிருசிம்மமூர்த்தி அற்புதமாக சுத்த ரூபத்தில் நிருசிம்மனை சேவை சாதிக்கிறார். அதே போல் இங்கே விமானம், அற்புதமான விமானம். சின்ன ஆலயம்தான் இது. பழஞ்சூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய அச்சுத நாராயண பெருமான் ஆலயத்தை சுற்றி வந்து பார்க்குறோம். ஆலயத்துடைய விமானங்களை நான்கு பக்கமும் நன்றாக தரிசனம் பார்க்கலாம். இங்கே வடக்க பிரம்மா, அற்புதமாக சேவை சாதிக்கக்கூடிய பிரம்மா. இங்கே பிரம்மாவுக்கு தனியாக ஒரு இது. அதே மாதிரி இங்கே பெருமான் அற்புதமாக சங்க சக்கரங்களோடு கீழ்கையில் பத்மத்தை சேவிச்சுண்டு அழகாக சூரிய நாராயணன் மாதிரி பெருமான் அற்புதமாக சேவை சாதிக்கிறார். இந்த ஊர் ரொம்ப விசேஷமான ஊர். சூரியனுக்கு ரொம்ப பிரசித்தியமான ஸ்தலம். அதனால் இங்கே சூரிய நாராயண பெருமாள் அற்புதமாக சங்க சக்கரத்தோடு கீழே கமலத்தோடு சூரியன் அற்புதமான சேவை சாதிக்கக்கூடிய ஸ்தலம் இது. சூரிய நாராயணா பெருமாள் இங்கே சேவிக்கலாம். அதே மாதிரி பெருமாளோட விமானம் பக்கத்திலே சுவாமியோடைய திவ்யமான யாகசாலைகள்லாம் இருக்குது. இது ரொம்ப காலமாக இங்கே இருக்க யாகசாலை. இங்கே எல்லா புரோஷனையும் இந்த யாகசாலையில் தான் நடக்கும். அதே மாதிரி சுவாமியோடைய நித்தியபடி தீர்த்த கைங்கரியம் பண்ணக்கூடிய கிணறு. இந்த கோவில் பழஞ்சூர் கிராமத்தோடு மையமாக அமைந்துள்ள ஒரு விஷ்ணு ஆலயம். மிகச் சிறிய கோவில் தான், ஆனால் அழகான முன்மண்டபம் பிராகாரத்தோடு இருக்கக்கூடிய கோவில். எல்லாரும் நம்ம கோவில்னு சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனலில் எல்லாரும் இந்த அச்சுத நாராயண பெருமாள் ஆலயத்தில் வந்து அச்சுதனை சேவித்து அச்சுதனுடைய அனுகிரகத்துக்கு பார்த்த முடியாகிறோம். எல்லார் மனசில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பயங்களும் எல்லா விதமான பாப்பங்களையும் விமூர்த்தி பண்ணக்கூடிய மூர்த்தியாக அச்சுத நாராயணன் ஸ்தலத்தில் சேவை சாதிக்கிறார். எல்லாருக்கும் நல்ல விதமான நன்மைகளே கிடைக்கணும்னு நம்ம கோவில் யூடியூப் சேனல் மூலம் நம்ம அனைத்து சப்ஸ்கிரைபர்களுடைய மனசில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஐயங்களை நீக்கி நாராயணனுடைய அனுகிரகம் பெறணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம். சுபமஸ்து.